கனடாவின் கியூபெக்கின் கிட்டிகன் ஜிபி பகுதியில் தற்கொலை என சந்தேகிக்கப்படும் சம்பவத்தில் தந்தையும் அவரது 2 குழந்தைகளும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்று அதிகாலை இடம்பெற்றது. அவசர சேவைகள் அவரது வீட்டிற்கு சென்றபோது ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இருந்தார். மேலும் காயமடைந்த 2 பேர் பின்னர் மருத்துவமனையில் உயிரிழந்தனர். 41 வயதான தந்தை 10 மற்றும் 12 வயதுடைய 2 குழந்தைகளை கொன்றுவிட்டு தானும் தற்கொலை செய்து கொண்டிருக்கலாம் என போலீசார் கருதுகின்றனர். இந்த சம்பவத்தில் துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட சான்றுகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் உள்ளூர் அதிகாரிகளின் உதவியுடன் கியூபெக் மாகாண போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்த துயர சம்பவம் அந்த பகுதி சமூகத்தை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளதாகவும், குறிப்பாக 2 இளம் குழந்தைகள் உயிரிழந்தது மிகவும் வேதனை அளிப்பதாகவும் சமூக தலைவர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இத்தகைய சம்பவம் நிகழும் என எச்சரிக்கும் தெளிவான அறிகுறிகள் எதுவும் முன்பே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து கனடா முழுவதும் உள்ள தலைவர்கள் இரங்கலையும் ஆதரவையும் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த கடினமான நேரத்தில் சமூக உறவுகளுக்கு உதவ ஆதரவு சேவைகள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.